தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அரிதல் குரல் எண் நாநூற்றி எண்பத்தி ஐந்து காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் உலகை அடைய வேண்டி விரும்புவர் அதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்க மாட்டார்கள் ஆனால் அதை அடைய தக்க காலத்தை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் இந்த உலகில் நினைத்ததை அடைய விரும்புவர் அதை நினைத்து பேசிக் கொண்டிருக்க மாட்டார்கள் அதை அடைய தகுந்த காலத்தை நோக்கி செல்வர் செயல்படுத்துவதற்கு நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்